தங்கச்சி பாருங்க, இவா போட்டோ ஷூட்டுக்கு வந்தவா, நான் நித்திர வந்துட்டா. குய். நீங்க என்ன யார் எடுக்கலன்னா 1000 ரூபா. வரம்பெல்லாம் அவன் சேதமாயிட்டு தான் ஷூட் பண்ணி எடுத்து அதில் தண்ணி விடுறது கொஞ்சம் பெரிய பிரச்சனையா இருக்கலாம். நான் சொன்னார் எங்களுக்கு. நுனியெல்லாம் அப்படியே கணக்கா வருமோ?
ஆரம்பத்துல வரைக்கும் ஆனா வெறும் ஆனா இதுல இது பிரயோசனம் இருக்கா என்ன?
டிக்டாக்கு பாருங்க எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணுமெண்டு டிக்டாக் எடுக்கிறதுக்கு. இது வித்யானந்தர ஃப்ரெண்டு ஃபுல்லாக எவ்வளோ பேர் ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ கல்யாணம் விட்டு ஃபோட்டோ, அந்த ஃப்ரீ ஷூட், மற்ற சாமத்தை விட்ட பிள்ளைகளெல்லாம் கொண்டு வந்துருக்கணும். பார்ப்போம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்டா, ஒரு யூனிவர்சிட்டி இளைஞன்ற ஒரு சாதனை விவசாயம், அதாவது எங்கள்ட வாழ்வாதாரமே விவசாயமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த விவசாயம் செய்து சாதனை ஒரு நகர்த்திருக்கிற ஒரு அண்ணனை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க காணொலிக்கு போகலாம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக வந்தால்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்படியே லைக் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களை ஆதரவு தந்து கொண்டிருக்கோம். வாங்க காணொலிக்கு போகலாம்.
வீடியோ டிஷர்ட்டோட வந்து நிற்கிறேன் நான். ரைட் ரைட்.
புக் பண்ணி மாதிரி நம்ம ஷூட்டிங்கை பாருங்க. வித்தியாசம் என்ன, நாங்களும் ஷூட் பண்ண போகலையோ? வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
என்ன உங்களோட பேர்?
என் பேர் மிதிஷன்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் வந்து விடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த உற்பத்தியெல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதில் ட்ரை ஃபுட் ப்ராடக்ட்டும் ஆயில் ப்ராடக்ட்டும் எங்கள் மெயின் ப்ராடக்டாக இருக்குது.
இருக்குது. அப்போ உங்களோட வேலை அதுதானோ?
எங்களோட கம்பெனி நாங்கள் வீட்டு கம்பெனியை நான் ஓனராக இருக்கிறேன். நாங்கள் ஃபுல்லாகவே ஃபுல் டைமாக இந்த உள்ளூர் சார்ந்த உற்பத்திகளை நாங்கள் செய்யணும் தான் எங்களோட
ஒன்றா இருக்குது. ஃபுல்லாக ஒயில்கள் அது சம்மந்தமாக தான்.
சம்மந்தமான எக்ஸ்போர்ட்டிங்.
அப்போ நீங்கள் யூனிவர்சிட்டி டிஷர்ட் போட்டிருக்கீங்க?
ஆமாம், நான் வந்து யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு இப்போ நான் maths BSc maths and computing degree முடிச்சுட்டு நான் இந்த ஃபீல்ட்லேயே, அதாவது ஏதாவது ஒன்று நாங்கள் புதுசாக ஒன்று உருவாக்கிக்க தான் அது பெரிய யோசனை.
ஆ
அது நாட்டுக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும்.
சீரியஸான மேடம்.
அதாவது புதுசாக ஒன்று ஒரு விவசாயிகள் தான் உண்மையாக ஒரு நாட்டின முதுகெலும்பா நாங்கள் போகிறோம். ஏன்னா அவங்க தான் புதுசாக ஒன்று உருவாக்காங்க, ஒரு படத்தில் செய்கிறாங்க.
ஆ
இப்போ அதே மாதிரி புதுசாக ஒன்று நாங்கள் உருவாக்கும் போது தான் நாங்கள் அது வருமானம் ஒன்று கிடைக்க போகுது. இப்போ நாங்கள் ஒரு கம்பெனிக்குள்ள போய் நாங்கள் வேலை செய்தோம்னு சொன்னால் அதால் எந்த பிரயோசனமும் இல்லை.
கிடைக்கும்.
அது எனக்கு சின்னதுல இருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ படிச்சுட்டு அப்படியே எனக்கு பிடிச்ச ஃபீல்ட்லேயே அப்படியே இறங்கியாச்சு.
இறங்குறீங்க. பின்னால் என்னென்னு தெரியுதா? இது சூரியாந்தி தோட்டம். இது வந்து என்னன்னு சொல்றது, யாழ்ப்பாணத்திலேயே குறைவு செய்கிறது. என்னன்னு சொல்றது, கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர்னா ஒரு 10 ஏக்கர்ல செய்யறதுன்றே ஒரு அவ்வளவுக்கு இதுல பெருசா ஒருத்தர் மினக்கறல. ஆனா இந்த அண்ணா மினக்கட்டிருக்காரு. இப்ப அவரோட தான் கதைக்க போறோம். எத்தனை பரப்புல இந்த சூரியாந்தி செய்த நீங்கள்
இது வந்து நாங்கள் இப்போ 5 பரப்பில் தான் போட்டிருக்கிறோம்.
போட்டுருக்கீங்க?
அதாவது போட்ட நோக்கம் வந்து ஒரு ட்ரையல் வெர்ஷனாக வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக இதை வந்து காட்டணும் வந்து. இப்போ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காணியுமே இப்போ இந்த டைம் வறுமையா இருக்கு.
ஓ
அப்போ இந்த டைம் வந்து இந்த 5 மாதம், அதாவது நெல் விதைப்பாங்க, நெல் விதைச்சிட்டு அடுத்து எள்ளு விதைப்பாங்க, எள்ளு விதைச்சிட்டு காணியெல்லாம் சும்மா இருக்க போகுது. அப்போ அந்த டைம் கூட இந்த சூரியகாந்திக்கு ஒரு உகந்த சீசன். அதாவது பார்த்தோம்னா நாங்கள் இது வந்து ரெண்டாவது தரம் செய்கிறோம், ரெண்டாவது போகமாக செய்கிறோம். முதலாவது போகமாக மாசி மாதம் போட்டுனாங்க, அறுவடை செய்துட்டு இது ரெண்டாவது போகமாக போட்டிருக்கிறோம். அதாவது ஒரு வருஷத்துல 2 தரம் இது அறுவடை செய்யக்கூடிய காலபோகம் இலங்கைன்ற காலபோகம் அமைஞ்சிருக்கும். அதே நேரம் வந்து இலங்கைன்ற மண் வளமும் அதுக்கு பொருத்தமானதாக இருந்தும் கூட அது ஏன் கவனத்துல கொள்ளப்படலைன்றதான் எங்களுக்கு கவலைக்குரிய விஷயம். இது வந்து நாங்க ட்ரையல் வேஷனாக காட்டியிருக்கோம். இது வந்து உகந்ததுன்றதை அனுபவ இது வந்து கிட்டத்தட்ட சரியாக 90 நாள், 3 மாசம்.
இது எத்தனை மாத பயிர் இவர்? 3 மாசம். 3 மாச பயிர்.
3 மாசத்துல முற்று முழுதாக அறுவடை முடிஞ்சு.
சரி, நான் கேட்குறேன், இதுக்கு எவ்வளவு லட்சம் முதலீட்டு இருக்கிறீங்க?
எவ்வளவு லட்சம்னு சொன்னா அந்த அளவுக்கு இல்லை, கிட்டத்தட்ட நான் என்ன சீட்ஸ் காசு மட்டும் தான் முதலீடு என்ன பொறுத்த.
எவ்வளவு?
அதாவது நாங்க வந்து முதல் முதல் நாங்க இம்போர்ட் பண்ணி இதுக்கு வந்து 1/4 கிலோ சீட்ஸ் காணும். நாங்க ஒரு கிலோ 8000 ரூபாய் படி தான் நாங்க இம்போர்ட் பண்ணி எடுத்து நாங்க அது முதல் கட்டமாக எடுத்துட்டு ரெண்டாம் கட்டமா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்களே விவசாயிகளுக்கு வந்து ஒரு கிலோ வந்து 1500 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
1/4 கிலோ. ஓ, அப்போ அதை என்னென்ன கேட்கணும்னா, இப்போ இந்த பூலேருந்து வர விதை இங்கே முளைக்குமா?
இஞ்ச முளைக்குது. அதை நாங்கள் ப்ராக்டிக்கலாக நாங்கள் இப்போ பயிர் செய்து பார்த்து ஓகே பண்ணி அதாவது கிளிநொச்சி வவுனியா போன்ற விவசாயிகளுக்கு ஏக்கர் கணக்கில் விவசாயம் செய்யறதுக்காக நாங்கள் அதை கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
கொடுக்குறீங்க?
இப்போ ஒரு கட்டமாக கொடுத்துட்டோம். இப்போ அடுத்த கட்டம் இந்த விளைச்சலும் வந்து முற்றுமுழுதாக நாங்கள் விவசாயத்துக்காக தான் கொடுக்குற பிளான் இருக்கு. ஏன்னா எங்களோட நோக்கம் வந்து என்ன நோக்கம்னு சொன்னால், நான் எண்ணெய் சார்ந்த உற்பத்தியில் ஈடுபடுற வரையும் நல்லெண்ணெய் தேங்காய் உற்பத்தி செய்து கொண்டு வரேன். என்ற ஆசை என்னன்னு சொன்னால், அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து சூரியகாந்தி எண்ணெய் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். இப்போ எல்லா அதாவது மேலதிக நாடுகள் எல்லாத்துக்குமே சூரியகாந்தி எண்ணெய் தான் பாவிக்கிறாங்க.
பாவிக்கிறாங்க.
அதுக்கான பார்த்தோம்னு சொன்னா இது மேலதிக நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டும்தான் இந்த சூரியகாந்தி எண்ணெய் தான் வந்து பாவித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கான மார்க்கெட்டிங் வந்து வெளிநாடு மட்டும் இல்லை, பாரிய அளவு இருக்கு. இப்போ தேயிலை ரப்பர் போன்றதுக்கு எந்த மாதிரியான நம்ம இலங்கைக்கு பாரிய அளவு மார்க்கெட்டிங் இருக்கோ அதே போல இதுவும் வந்து அந்த அளவில் பெருசோட்டமாக செய்கிற சந்தர்ப்பத்தில் பாரிய அளவில் டொலர் வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்யக்கூடிய இருக்கும். அது வந்து ரெண்டு விதமாக, ஒன்று வந்து டூரிசம் ஒன்று இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்களுக்கு இது ஒரே நாங்களாவது ஒரே வேலை என்னன்னு சொன்னால் இந்த மக்களின் பார்வைக்கு விடுவதற்காக நாங்கள் வந்து அதுக்கான மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு.
ஓ,
என்னன்னு சொன்னால் எக்கச்சக்கமான பேர் வந்து ஷூட்டிங்காக இருக்கலாம் சரி, பார்வையிடுறது சரி, புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி எக்கச்சக்கமான வெளிநாட்டவர்களாலும் சரி, உள்ளூர் ஆண்டாக்களும் சரி பார்த்து கொண்டிருக்காங்க. அப்போ இது ஒரு டூரிசமாக தான் கூட இது ஒரு டொலர் அளவில் வந்து பெரிய அளவில் உழைக்கக்கூடிய இருக்கும் திறந்த செய்யும் போது.
ஆனா சொன்ன வயல் நீங்க இதுல வந்து ஆட்களுக்கு என்னடா இதுல ஷூட் பண்றதுக்கு 1000 ரூபா மத்தியாலத்துக்கு. ஆனா அந்த காசு வந்து இவியல் எடுக்கல, இந்த கோயிலை குடிக்கணும். என்ன பிரச்சனைன்னா இந்த கோயில்ல இருந்து தான் தண்ணி எடுத்து இவியல் இந்த தோட்டத்துக்கு ரக்கினோம். அதால அதுல வர அது வந்து ஃப்ரீயா வர காசுன்றதால கோயிலுக்கு குடிக்கணுமா, அது அது எல்லா இடமும் தெரியும் தானே. அப்படியே அவையிலும் குடிக்கணும். அது நான் வெளியில கேள்வி இவியல் சொல்லி வெளியே ஒரு ஆள் சொன்னது, அதால நான் சொல்றேன்.
அதாவது நாங்கள் வந்து அது நான் அந்த முடிவு வந்து நாங்களா எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், இந்த கோரிக்கை விடுபடலை. அது எங்களை ஒரு என்னன்னு சொன்னா, நான் இது வந்து எங்களோட நோக்கம் வந்து இந்த முறை வந்தது ப்ரொமோஷன் தான். அப்போ எங்களுக்கு எல்லாருமே செய்யணும், எல்லாருக்கும் அந்த வெளி உலகத்துக்கு இதால கிடைக்கிற வருமானம் முற்றுமுழுதாக தெரியணும். என்னன்னு சொன்னா இது வருமானம் தெரிகிற பட்சத்துல தான் எல்லாரும் முன் வந்து செய்வாங்க. எங்களுக்கு தேவை நிறைய பேரியளவான சீட்ஸ் தேவை எண்ணெய் உற்பத்திக்கு, எங்களோட டார்கெட் தான். அப்போ நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதுக்கு எல்லாருமே விவசாயம் சென்றதுக்காக நாங்கள் இந்த இதை ஒரு செயல்பாடு முன்னெடுத்து வரோம்.
இப்போ உங்களுக்கு தண்ணிகள் ரச்ச எல்லாம் அவ்வளோ செலவு முடிஞ்சிருக்கும்.
இப்போ எங்களை பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு பெரிய செலவே இல்லைன்னு தான் நான் என்ன கிட்ட சொல்லுவேன். ஏன்னு சொன்னா நாங்கள் வந்து இது வந்து ஒரு இதுக்கான பாத்தி முறை முதலாவது அமைச்சம் என்னன்னு சொன்னா பயிர் அங்கே இருக்கு இந்த பிரதேசம்.
ஓ
அப்போ அந்த பயிர் போட்டுனாங்க. அந்த பயிருக்கு பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து நாங்கள் என்ன செய்தோம்னா சூரியாந்தியை நட்டுனாங்க. அப்போ ஏன்னு சொன்னா நாங்கள் பயிருக்கு நார்மலாக நாங்கள் இறப்பின் மூலம் வந்து அந்த பயிரை நாங்கள் பராமரிக்கும் போது இது தண்டை பாட்டில் வந்து இது வளரக்கூடியது. அப்போ இதுக்கு வந்து நாங்கள் மினக்கட்டு எந்த வித செலவும் நாங்கள் செய்யல.
ஆ
ஆக மொத்தம் ஓ ஓ ஓ ஓ இதுக்கு மினக்கட்டு செய்யணும்னு சொன்னா நீங்கள் ஒவ்வொரு ஒரு கிழமைக்கு ஒருக்க நீர் பாசனம் செய்தாலே போதும்.
பயிருக்கு தான் செய்திருக்கீங்க ஃபுல்லா. கால் கிலோ இதுக்கு போட்டு நீங்கள் எத்தனை கிலோ வரும்?
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பூவில் 1/4 கிலோ வரும். இதுக்கு விதைச்ச விடாம ஒரு பூவில் ஒரு பூவில் இணைந்த சீட்ஸ் தான் 1/4 கிலோ.
அதான் கால் கிலோ.
அப்போ அதுக்குன்னா நாங்கள் இந்த பூவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னா நிறைய பேர் வந்து படம் எடுக்கிறாங்க, நாங்கள் ஒரு பூ பிடுங்கலாம்னு கேட்பாங்க. நாங்கள் வந்து அந்த ஒரு பூவை நாங்கள் அதை இந்த நேரம் பிடிச்சி பிடிங்கினோம்னு சொன்னால் அதில் வந்து முற்றுமுழா சீட்ஸும் இருக்காது. அது வந்து எத்தனையோ விவசாயிகளுக்கு பயிர வேண்டிய பயிராக நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா வந்து இது புத்து முதல் இப்போ பெரிய அளவில் செய்ய ஓகே.
ஆ
இது வந்து நாங்கள் முதல் முதலாக செய்து நாங்கள் நிறைய பேருக்கு விநியோகம் செய்ய வேண்டியது இருக்கு.
கொடுக்க ஆகணும்.
எங்கள் நிறைய பெரிய ஓர்டர் இருக்கு. அப்போ நாங்கள் அதை ஒரு பூவை கூட நாங்கள் வீணாக்க விரும்பவில்லை. அப்போ அதனால பார்வையிடலாம், புகைப்படம் செய்யலாம், எண்ணம் செய்யலாம். ஆனால் பூக்களை சேதப்படுத்த அனுமதி இல்லை.
ஓ செய்தப்பட அனுமதி இல்லை. இப்போ இதில் வாரதுல இப்போ இவ்வளோ கால் கிலோ போட்டால் இத்தனை கிலோ மொத்தம் வேறு போன முறை அறுவடை செய்த நீங்கன்னு சொன்னீங்களானே.
அதாவது ஒரு 5 பிறப்பில் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிலோ வரையான சீட்ஸை நீங்கள் அறுவடை செய்ய முடியாது.
ஓ இப்போ இதில் எத்தனை கிலோ காஞ்சா எத்தனை கிலோ வரும்? இதே
அதான் முற்று முழுதாக இதை நீங்கள் இப்போ 5 பரப்பில் நீங்கள் போட்டு அறுவடை செய்து காஞ்ச பிறகு உங்களுக்கு 100 கிலோ சீட்ஸ் கிடைக்கும்.
100 கிலோ வரும்.
100 கிலோ சீட்ஸ் கிடைக்கும்.
100 கிலோ பழம் எண்ணெயில் கொடுத்து ஆட்டி
நாங்கள் எல்லாம் முதல்ல அதில் ரயில் பார்த்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெயை மாட்டி பார்த்துருக்கிறோம்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தேங்காயை பார்த்தீங்கன்னா 1 கிலோ போட்டால் 750 ml தேங்காய் எண்ணெய் வரும்.
வரும்.
அது மாதிரி எள்ளை போட்டிங்கன்னா 2 கிலோ போட்டிங்கன்னா தான் ஒரு 750 ml வரும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 3.5 கிலோ 4 கிலோ போட்டால் தான் எங்களுக்கு 750 கிலோ ml.
ஆ
என்னென்னா அதுக்கேற்று தான் இது டிமாண்ட்.
இது எவ்வளோ எண்ணெய் ஒரு போத்தல்?
விலையும் கூட. ஒரு போத்தில் வந்து நாங்கள் பியூராக நாங்கள் செய்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது வந்து 2000 ரூபாய்க்கு 2500 பெருமையான எண்ணெய் வந்து பியூராக செய்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரிஜினல் குவாலிட்டியில் கொடுக்கக்கூடிய இருக்கும். இப்போ லோக்கல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விலை குறைவாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இதுக்கு இப்போ ஒரிஜினல் செய்யும் போது அதுக்குரிய மதிப்பு இருக்குது.
ஆனால் கலப்பாக இருக்கும்.
அப்போ நாங்கள் இது வந்து இப்போ நாங்கள் பாரிய அளவில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இப்போ செலவே இல்லை. இப்போ முட்டுமுழுதா இப்போ ஒரு வெங்காயம் விதைக்கிறான்னு சொல்லி 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணா தானே 5 லட்சம் எடுக்கலாம், அல்லது 3 லட்சம் எடுக்கலாம். அப்போ லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி தான் லட்சக்கணக்கில் மற்ற பயிர்களை எடுக்கிறோமே தவிர இது வந்து லட்சத்துல இன்வெஸ்ட் பண்ணாம ஒரு குறைஞ்சது ஒரு என்ன பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா கூட இதுக்கு செலவழிஞ்சிருக்காது இவ்வளோ தோட்டத்தை அமைக்கிறது.
பசலே
பசலை எல்லாமே இல்லை, சாதாரண நீங்க உங்களோட குப்பையாக இருக்கலாம், மாட்டு எருவாக இருக்கலாம், உங்களோட சாதாரண இயற்கை பசலையை போட்டு
ஓ, மாட்டறவே 1 லட்சம் போகுது. அப்படி இருக்க பட்சத்துல
நார்மலா இப்ப நாங்க வந்து என்ன மாதிரின்னு சொன்னா இப்ப வந்து இது நாங்க பயிருக்காக தானே போட்டிருந்தாங்க. இப்ப உங்களுக்கு நீங்க மினக்கிற எல்லா பயனையும் நீங்க பயிர் அறுவடையில பெற்றுக்கொள்ளலாம்,
அப்ப நீங்க சொல்ற வர்றது என்னன்னா மெயினாவே இதுக்காண்டி செய்ய தேவையில்ல, இதை ஊடு பயிரா.
செய்ய தேவையில்லை. ஒரு நீங்க மெயினா இதுவரை காலம் என்ன பயிரை செய்து கொண்டு வரீங்களோ அதையே நீங்க செய்யுங்கோ. செய்து கொண்டு இதை ஊடுபயிரா போட்டீங்கண்டா என்ன பெனிஃபிட்னா, போன வருஷம் நாங்க இதை எடுத்த பயிரை விதைச்சுனாங்க, எங்களுக்கு பீடைகளோட தாக்கம் அதிகமா இருந்த புழு குத்துறதா இருக்கலாம், சரி இலியல் சுருளாம் சரி, நிறைய தாக்கம் இருந்தது.
ஓ,
இந்த முறை நாங்க விதைச்ச பயிருக்கு எந்த வித தாக்கம் கிடைக்கல, விளைச்சலும் அதிகமா இருக்கு.
நான் அதைத்தான் உங்களை கேட்கணும், நினைச்சேன். இப்ப நான் இப்ப இதுல பாக்க இங்க இதுல சூம் வைங்கோ, எவ்வளவு குளவியல் எவ்வளவு தேனீக்கள் நிக்குதுன்னு பாருங்க.
அதான் இயற்கையா இதுல எக்கச்சக்கமான தேனீகள் வாரதாலேயும் அந்த புழுக்கள் போன்ற அதுகள் வந்து அதோட தாக்கம் குறைவா இருக்கு. அதே நேரம் பாத்தீங்கன்னா சூரியாந்தியில இயற்கையாவே அந்த பீடைகளுக்கு ஒவ்வான தன்மை அந்த மனமா இருக்கலாம். அது வந்து முந்தைய காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சூரியாந்தியை வந்து ஒரு பீடை கொல்லியா தான் கருவாங்க.
இப்ப உங்கள்ட்ட யாரும் கேட்டிருக்கணுமா இதுல விதியில எங்களை தாங்கோண்டு அப்படி கேட்டிருக்கணுமா?
நிறைய பேர் எங்களோட தொடர்பு வந்து ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்த வண்ணம் இருக்குங்க. என்னன்னு சொன்னா இது பெரிய வந்து எங்களுக்கு பேரிகளை வெற்றி, எங்களோட நோக்கம் வந்து நிறைவேற்றி, எங்கள் நோக்கம் வந்து எல்லாருமே இதை விவசாயம் செய்யணும்ன்றது. அது அந்த நோக்கத்துக்கு அமைவாக நிறைய பேர் எங்களோட தொடர்பு கொண்டு வந்து விவசாயம்.
டிக்டாக் உண்மை கதை. என்னம்மா வித்யானந்தம் கல்யாணம் ஷூட் பண்ணுவோமா?
யார் உங்களுக்கு?
அப்போ நான் நிக்கிறேன்னு பொம்பளை இல்லை, என்ன செய்வோம்?
அது சரி, இம்போர்ட் பண்ணி எடுப்போம்.
கல்யாணம் விட்டு ஷூட் பண்றதுக்கு 1000 ரூபாவா? ஆனால் கணக்கு பேர் வந்து நிற்கிறேன். இல்லை புக்கிங்லேயும் கூட வந்திருக்கீங்கன்னா அவைகளுக்கு பெரிய ஒரு பிரச்சனை என்னட்டா, இந்த வரம்பெல்லாம் அவன் சேதமாயிட்டு தான் ஷூட் பண்ணி எடுத்து அவளை தண்ணி விடுறது கொஞ்சம் பெரிய பிரச்சனையா இருக்கலாம். நான் சொன்னார் எங்களுக்கு. அவர் கதைச்சு கொண்டு இருக்கார், பார்ப்போம். இப்போ ஆட்கள் வந்து நிற்காம அவளோட காய்ச்சிட்டு வரேன்டார். என்ன கல்யாணம் ஷூட் என்ன நடக்குது? ஷூட் பண்ணலையோ? வர வருஷம்
மாட்டிக்கிட்டேன் பங்கு, மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டிய பங்கு, மாட்டிக்கிட்டிய பங்கு. எல்லாரும் ஷூட்டுக்கு தான் கூட வந்து நிற்கணும்.
இங்க டிக்டாக் ஷூட் மாதிரி நிக்கணும். என்னடா பாருங்க, கரிகரமா இருக்க வீடியோ கால் எல்லாம் எடுத்து காட்டுறார். பாட்டுக்கிட்டே வந்து குரலே இருக்கா? லொகேஷன் கூகுள் மேப்ல பார்த்தா வேற மராளி பாட்டுக்கிட்டே அவங்க நீ. இது என்ன அகலத்துல இதுக்கு பாத்தி போட்டு நீங்க? இது பயிரண்ட பாத்தி தானே பாவிச்ச நீங்கள்?
ஓ ஓ நாங்கள் பயிருக்கு முதல்ல இது பிளான் பண்ணால் பயிருக்கு என்ன மாதிரி பாத்தி அமைக்கணும், பெரிய அளவில் பெரிய பாத்தி தான். பயிருக்கு நார்மலாக என்ன மாதிரி பாத்தி அமைக்கும் அதை மாதிரி அமைச்சு போட்டு நாங்கள் பயிரை முதல் விதைச்சிட்டு சேர்ந்து அந்த பயிருக்குள்ளேயே ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி குழியில போட்டுனாங்க.
ஆனா இங்க பக்கத்துல கடல் தானே, தண்ணி என்ன மாதிரி பிரச்சனை இல்லை.
ஆமாம், இது வந்து ஒரு கடல் சார்ந்த பிரதேசம். அந்த கிட்டத்தட்ட தண்ணி எல்லாம் ஒரு சவத்தன்மையாக தான் இருக்கு.
சவத்தன்மை வளருதோ?
ஆனால் காணியில் வந்து ஓரளவு ஓகே தண்ணி. ஆனால் இது வந்து அப்படி இருந்தும் இந்த தண்ணிக்கும் இந்த மண்ணுக்கும் இது வந்து சக்ஸஸாக இருந்திருக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. அப்போ இது வந்து அப்ப இந்த இடத்தையும் இது பொருத்தம்னு சொன்னா மற்ற இடங்களை நாங்க இனி செய்ய சொல்ல தேவையில்லை, என்ன எல்லாரும் செய்யலாம்.
ஓ, சக்சஸ் அது பார்க்கவே தெரியுது. ஓ, சொல்ல தேவையில்லை.
அப்ப முற்றுமுழு இந்த பிரதேசம் பார்த்தீங்கன்னா ஒரு மழை சார்ந்த பிரதேசம். முற்று மழையை பெய்ய நம்பி தான் இங்க விவசாயம்.
ஓ,
இங்க வந்து நெல் விதைச்சிட்டு எள்ளு விதைச்சிட்டு எந்த ஒன்றும் செய்ய மாட்டாங்க, எந்த மழை இல்லைன்னு.
இதுக்கு யார் இது உங்களை போட சொல்லி சப்போர்ட் பண்ணினது?
இது நாங்க தானே என்னடா எண்ணெய் சார்ந்த உற்பத்தி செய்யறதால நாங்க வந்து அடுத்த கட்டமா அந்த
ஓ, இல்ல அப்ப சொல்லியிருப்பேன் தானே சன்ஃபிளவர் போட்டா என்ன மாதிரி வரும் அப்படின்னு.
ஒருத்தருக்கும் அந்த இந்த நாலேஜ் வந்து என்னன்னா நாங்க ப்ராக்டிக்கலா எடுத்த நாலேஜ் நாங்க போட்டு பார்த்தோம். இது வந்து முதலாதாரமா வந்து நாங்க இது வந்து இப்போ ரெண்டாம் தரம் ப்ரொமோட் பண்ணிருக்கோம்.
எல்லாமே நீங்க உங்களோட முயற்சி தான், சொந்த முயற்சி.
என்னன்னு சொன்னா நாங்க ரயில் பார்த்துட்டோம் ஆல்ரெடி. எங்களோட வீட்டு வளவுலயே நாங்க இதை போட்டு இந்த வளர்ச்சி என்ன மாதிரி இருக்கு, இது என்ன என்ன அது இயல்புகள் இருக்குன்னு சொல்லி நாங்க போன மட்டும் செய்ததில்லை. என்ன யூடியூப் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து ப்ரொமோட் பண்ணதால இது செய்யற இந்தியன்ல இருந்ததும் சரி, மேலத்திய நாடுகள்ல இங்க விவசாயம் செய்யறவங்க சரி, டிரெக்டா எங்களோட கதைச்சாங்க.
ஆ
அதை அப்ப செய்யதான் எங்களுக்கு தெரிய வந்து இது கிட்டத்தட்ட 24 மேற்பட்ட வகை இருக்கு. அதுலயும் இது வந்து நாங்க தெரியும் எங்களுக்கு முதல் கட்டமாக கிடைச்சது தரமான வகை. இது வந்து அதிகூடிய விளைச்சல் தரக்கூடிய ஒரு இனமாக அப்படி
ஆ என்ன இதுக்கு பேர் இந்த இனத்துக்கு?
அந்த அவங்க வந்து அந்த பட்ச் நம்பர் தானே, அதுகள் வந்து எனக்கு வடிவா தெரியல. இது சூரியாந்தி இல்ல 24 வகை இருக்கு. இப்ப வந்து இது வந்து அழகு சார்ந்த விதைக்கிறது தானே, கலர் வித்தியாசம், பிளாக் சிவப்பு ஒவ்வொரு கலர்ல வித்தியாசம் வித்தியாசம் வெரைட்டில இருக்கு.
சரி சரி. ஓ,
அப்ப அவங்க சொன்னவங்க ஓகே, அவங்களே கொஞ்சம் வாழ்த்து சொல்ற மாதிரி இருந்தது.
இது இந்த பின்னுக்கு மசுக்குட்டி மாதிரி இருக்கு, சுனைக்குமோ?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சுணத்தன்மை இருக்கு இதுல. அந்த கடைசி
அதுல ஒரு சூட் பண்ண வந்தவேல் சொன்ன கடிக்குதான் வந்து, அதான் கேட்டேன்.
அந்த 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 கடுமையான இல்லாம ஒரு சின்ன ஒரு சுண்ணத்தன்மை அதுல இயற்கையாகவே காணப்படுது.
இயற்கையா காணப்படுது.
மற்றது இது இந்த அமைப்பை பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து இப்ப விளக்கு திரி மாதிரி தான் வருது. இது வந்து பெண்ணம் பெருசா வந்து சீட்ஸா என்ன நடக்க மாட்டா, தலைகளாக்கா வந்து நிற்கும்.
ஓ ஓ ஓ
ஏன்னா மழை விழுந்தாலும் இந்த சீட்ஸுக்குள்ள போகாத இயற்கை அமைப்பு.
ஓ ஓ நான் அதை பார்த்தேன். இது 2009 2010 11க்கு பார்த்துருப்பேன். எங்களோட தாவலையில இது இருந்தது. ஆனா அதை வெட்டி காய விட்டும் பார்த்தேன். இதுல இப்படி வெட்டி போட்டு பூ அப்படியே கவிட்டு கிடந்தது பார்த்தேன் நான்.
தலைகளாக்கா இது வந்து இனி வெயிட் கூடி கூடி கீழே வளைஞ்சிடும்.
கீழே வளைஞ்சிரும். இப்போ என்னண்டா, இப்போ இதை எத்தனை நாள் வெயிலுக்கு காய வேணும் நீங்க வட்டி வச்ச பிறகு?
இப்போ கிட்டத்தட்ட அந்த பயர் உளுந்து வந்து நார்மலா காயப்பட்டு அடிக்கிற மாதிரி, எள்ளு காயப்பட்டு அடிக்கிற மாதிரி ஒரு 2-3 நாள் காயப்பட்டு முதலாவது கட்டமா நாங்க தெண்டை வாடிலேயே தட்டை கொட்டுண்டோம்.
ஓ கொண்டு
இந்த பூ வந்து நாங்க அறுவடை செய்த பிறகு வெட்டி நல்லா காஞ்ச ஒரு 2-3 நாள் காஞ்ச பிறகு நல்லா முறை காஞ்ச பிறகு இப்படியே நாங்க தட்டவே அது ஆட்டோமேட்டிக்கா சீட்ஸ் எல்லாம் கொட்டுண்டோம். வந்து 2 3ஆம் கட்டம் 4ஆம் கட்டம் தட்டி எடுக்கிறதா கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதுவும் காயப்போட்டு காயப்போட்டு எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஆனா இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மிஷினரி இருக்கு. இப்ப முந்தைய இல்லை, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நெல் வெட்டுற மிஷின்ல வெட்டுறது தானே, நெல் வெட்டி இதை, ஆனா விதைக்கு பாவிக்கிறது இது.
மிஷின் விதையை பழுதாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அந்த நிலையில பாவிக்கிறல ஒருத்தரும் பாவிக்கிறல
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த எண்ணெய் உற்பத்தியான நிறுவனமே வேறு. இதை அறுவடை செய்து இந்த காணிக்கை வச்சு நிறைய துப்புரவாக்கி அதெல்லாம் இங்க மேல பெரிய இது வளர்ந்து அறுவடை செய்யற வரைக்கும் பெரிய இஷ்யூ இல்லை. இந்த சீட்ஸ் பிரிச்சு எடுக்கிறது தான் ஒரு சிறு அந்த அனுபவம் வந்து கணவருக்கு தெரியாது.
அந்த பிரச்சனை இருக்கு.
பிறகு ரீதியான கொஞ்சம் செய்து பார்த்தா தான் அதுக்கு விளங்கும். அப்ப அதுக்கு வந்து அந்த மிஷினரி சிஸ்டம் வந்து நாங்களே செய்யற செய்த பிளான் பேரிகளோட செய்யற பிளான்ல இது வந்து உற்பத்தி செய்யற சந்தர்ப்பத்துல அதை நாங்க அந்த வசதியும் ஏற்படுத்தி செய்யக்கூடிய விவசாயிக்கு தன்மை இருக்கு.
என்னம்மா மற்ற காணிக்காரன் செய்யற மாதிரி ஏதாவது காய்ச்சலோ
ஓ இப்ப இந்த இது பார்த்தா பிறகு இங்க உள்ள இருக்க எல்லாரும் வந்து என்னோட தொடர்பு கொண்டு இப்ப நாங்களும் வார வருஷம் எல்லாருமா சேர்ந்து இந்த ஏரியா முழுக்க எல்லாமே செய்வோம்னு சொல்லி ஒரு விருப்பத்தை தெரிவித்துக்கிறேன்.
மற்ற பூக்கள் களவு போன மாதிரி.
பூக்களுக்கு வந்து களவு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்தது. அதுக்குரிய பாதுகாப்பை நாங்கள் நிறுவி இருக்கிறோம். இது ஊருக்கு செய்தவொடனே ஒரு ஒற்றுமை அதான் முக்கிய காரணம். அதாவது தெரியாதவர்கள் உள்நுழையும் போது மாறி இன்ஃபர்மேஷன் வரும்.
ஓ
இப்ப நாளைக்கு இந்த செட் வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அலர்ட். அந்த ஊர் தான் எங்களுக்கு இந்த முக்கிய பாதுகாப்பு. மற்ற கோயிலுன்றபடியே கோயில் அடிக்கடி எல்லாரும் வந்து பிளான் கொண்டிருப்பாங்க. இங்க இருக்க ஊர் இளைஞர்களும் சரி, இந்த ஊர்ல இருக்க பொழுதுபோக்கு கழிப்புகளும் சரி, எங்களுக்கு முற்றுமுழுதான சப்போர்ட் தராங்க. அப்ப அவங்க எங்களுக்கு சப்போர்ட் தந்து பாதுகாப்பு தர வந்து தான் இந்த அளவுக்கு இந்த பூகம் பாதுகாக்க இருந்தது. ஏன்னாடா இதுக்கான என்ன களவு போனது அது என்ன அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஆசை தான், ஆசை தானே.
பிரியோசனப்படாம போயிரும்.
இந்த அழகை பார்த்தோன்னே கொண்டு போவோம் பிடிங்கன்னு, ஆனா அதுல பிரியோசனம் இருக்காது. இதுக்கு சீட்ஸும் இப்போதைக்கு வந்திருக்காது.
ஓ இதே எத்தனை நாள் இப்படி முத்தி விதையா வரும்?
என்ன இப்ப 20 நாளுக்கு மேலே இருக்குது சீட்ஸ் ஆகுறதுக்கு.
இப்ப சும்மா பூ மொட்டு.
இப்ப பூ மொட்டு இதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இதுக்கு இருக்க ஒவ்வொரு இதுவுமே சீட்ஸ் ஒவ்வொரு சீட்ஸா மாறும். இன்னும் சீட்ஸா மாற இல்லை, சிலதுகள் இன்னும் விரியவே இல்லை. இன்னும் பெருசு பெருசா இது வந்து பெருசா வந்து இந்த இது பெரிய பெரிய இதா வருது.
ஓ இந்த இப்படி வருமா? ஒரு ஒரு கோப்பை சைஸுக்கு வரும் இது. அப்ப முதலாவது உங்களுக்கு ரெண்டாவதுலயே இன்னும் நல்ல சக்சஸ் ஆயிருக்குது.
ஆமா, வேற இல்லை, நாங்க எங்களோட நோக்கம் நிறைவேற்று.
நிறைவேறிட்டு தம்பியாக்களே நான் சப்போர்ட்டோ
ஓ முற்று முழுதான் எங்களோட தம்பியவ தான் வந்து இதுக்கு இறப்பு செய்து
அவ எல்லாம் நாங்களே நிக்கணும். வீடியோக்கு வர மாட்டோம் பண்ணினோம். ஆனால் நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம். அவையிலும் மறிவினோம்.
என்ன அவ தான் இதுக்கு முற்று முழுதான் இதுக்கு இறைப்பு இது விதைச்சு நாம் வந்து இதுக்கான பாத்தி அமைப்பு செய்து நட்டதோட என்ன வேலை முடிஞ்சது. அதாவது நான் என்ன அவ வந்து ஏஎல் பயோ படிச்சுட்டு கொண்டிருக்கிறேன்.
எல்லா தம்பியாக்கெல்லாம் படிக்கணும் தானே.
அப்ப அந்த அதோட சேர்ந்து அவ வந்து இந்த பாத்திக்கான நீர்ப்பாசன முறையும் சரி, மினக்கு இது பராமரிப்பாயும் சரி, அவ தான் முற்றுமுழுதாக பார்த்து கொண்டிருக்கேன்.
சந்தோஷம் உங்களுக்கு இந்த தகவல் சொன்னதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கும் ஓமன்னு சொன்னதுக்கும் நன்றி.
ஆமாம். ஓகே.
காணொலி எப்படியே தொடர்போம். இதை வந்து ஃபுல்லாக சொன்ன வந்து வித்யானந்தன், வித்யானந்த ஃப்ரெண்ட் தான் இவையல். இவையெல்லாம் சொன்ன தங்க அண்ணாண்டதோட தான் வந்து வீடியோ எடுங்கோ. நீங்க இந்த சின்ன தங்கச்சி பாருங்க, இவா போட்டோ ஷூட்டுக்கு வந்தவா நித்திர வந்துட்டா. கூய். என்ன ரமணன் ஷூட் பண்ண வீடியோ ஷூட் டிக்டாக் பார்த்துருப்பீங்களா? எங்களோட யாழ்ப்பாண இளைஞன்ற ஒரு முயற்சிக்கு எத்தனை பேர் ஊக்குவிக்க கொடுக்குறீங்களான்னு பார்ப்போம் இந்த வீடியோக்கு. அப்படி எத்தனை பேர் அவருக்கு ஊக்குவிக்கிறீங்களான்றதை கொமெண்ட்ல போடுங்க. இதை போல அவர் இன்னும் இன்னும் மேலும் வளர்றதுக்கு எங்கள்ட வாழ்த்துக்கள். வித்யானந்தன் என்ன சொல்ல போறாரு?
என்ன சொல்ற, நல்ல புது முயற்சி உண்டு. இது ரெண்டாம் முறை நினைக்கிறேன். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்ச நாங்கள் இவர் சிறிய அளவில் சின்ன ஒரு காணிக்கை செஞ்சது. இப்போ
நான் வந்து இப்பதான் இதை வந்து பாக்குறேன். முதல் கேள்விப்பட்டேன், இப்பதான் லைவ்ல பாக்குறேன். ஓகே, இந்த நிலத்துலயும் இதெல்லாம் விளையும்ன்றது இப்பதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. நல்ல முயற்சி. இதை நீங்களும் சப்போர்ட் பண்ணி வரவேற்கணும்.
இங்க பாருங்க, தோட்டத்துக்கு ரச்சிருக்காரு. என்னென்ன இப்போ கொஞ்சம் வெக்க டைம் தானே, அதால வந்து கேணிக்கே தண்ணி இல்லை. இங்க பாருங்க, பெருசா வந்த பூ இதுதான். இது கொஞ்சம் பெருசா வந்த பூ. அப்படியே இங்கால சின்ன நிலம் இருக்குது, முட்டுகளும் இருக்குது. இங்க கோயில் வந்து தோட்டத்துக்கு தேனிப்பட்டியும் வச்சிருக்கணும். ஆனா தேனிப்பட்டியை வந்து தேனி அடையலைன்னு சொன்னவர். அது வந்து 100 சந்தர்ப்பம் கிடைக்காது. என்ன வெக்க வெக்க இருக்கிற இடத்துல தேனி வந்து இருக்காது, கொஞ்சம் குளிர்மை இருக்கும் தேனிக்கு. அவர் சொன்னது இதுதான். இதுக்கு வந்து பயறு போட்டிருக்காரு பாருங்க. இங்க இது வந்து பயறு போட்டு அண்ணா சொன்னது இதுதான். இந்த பயறு போட்டுத்தான் பயருக்கு இது வந்து சும்மா சப்போர்ட் பயர் மாதிரி கொடுத்தது. என்னடா தம்பி கொண்டு வர, ஏன் சாப்பிடவா? அந்த தோட்டக்காரன் சொன்னா இது அவற்றை அக்கா மகன் பயறு அப்படிங்க கொடுக்குற சாப்பிட்றதுக்கு. இது மொட்டு இப்பதான் பூக்க வழுக்கிடுது. ஆனா இந்த மரத்துல கணக்க பூ இருக்குது. நுனியெல்லாம் அப்படியே கணக்கா வருமோ?
ஆரம்பத்துல வரைக்கும் ஆனா வெறும் ஆனா இதுல இது பிரியோசனம் இருக்காது. ஏன்னா சீட்ஸ் ஒன்றும் பெறாது இதுல. பூ மட்டும் வடிவா இருக்கு மாலை.
ஆனா வடிவா இருக்கும். அப்படியும் ட்ரை பண்ணி பாத்துருக்கீங்களே.
ட்ரை பண்ணி பார்த்தேன்.
இங்க எத்தனை மரம் பட்டும் இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இஞ்சால வந்து பூத்தும் கருகிட்டுது.
இனி போட்டாலும் பிரச்சனை இல்லை. நீ என்ன நினைக்கிற? நாளைக்கு வர்றதுக்கெல்லாம் மாறிடும்.
கரியர் கிளிக்
நாளைக்கு எந்த அப்ரூவல் நல்லா யார்?
டிக்டாக்கு பாருங்க, எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும்ண்டு டிக்டாக் எடுக்கிறதுக்கு. இது வித்யானந்தர ஃப்ரெண்டு ஃபுல்லா. வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட இளைஞனுக்கு உங்களோட ஆதரவை கொடுக்குற முகமா அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த நாளில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.